குட்டி பொண்ணுக்கு ரெயின் கோட் ரெடி பண்ணியாச்சு. திடீர்னு மழை வந்ததுனால இப்போ நனைஞ்சிராமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுறோம்.
டேய்
அவளுக்கு சாக்குனாலே பயம்.
இங்க வா.
சரி சரி,
வா, மூஞ்சிக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டா வெடி செட் பண்ணு.
மூஞ்ச கொஞ்சம் பின்ன தள்ளி போடு, பின்ன தள்ளி போடு, மூஞ்சிக்கு வேண்டாம். அவள் பயந்து
இங்க வா. சரி ஃப்ளோரோ வா,
அவள் வே அவளுக்கு வேண்டாம்னா விட்டுரு, எடுத்துருமா, எடுத்து பயப்படுற பாரு.
இங்க வா ஃப்ளோரோ.
குட்டி பொண்ணு சூப்பராக இருக்குமா, இங்கே வா.
அவன் வரவே மாட்டான், அப்படியே நின்றுவான் ரோட்ல.
குட்டி பொண்ணுங்க வாங்க.
அவளை தூக்கிட்டா தூக்கிட்டா தூக்கிட்டா.
சரி அப்போ எடுத்துரு எடுத்துரு, அவன் நனைஞ்சிட்டு வந்தால் உடனே தொடச்சிக்கிடுவா. வா வா வா, தூரம் எடுத்துரு எடுத்துரு, பயப்படுதா பாரு, வேண்டாம்.
இரு இரு, கழுத்துல ஒரு பெல்ட்டை மாட்டிட்டு போறோம்.
ம் சரி, அப்படி நினைக்காம தலை நினச்சிக்க ச காய்ச்சல் கீச்சல் வந்துடக்கூடாதே.
இவன் பாரு அசால்ட்டா நடந்துருக்கான்.
அவன் குட் பாய், அவன் வெரி குட் பாய். ஆ ஆ அவனுக்கு வெளியில் போனால் போதும்.
போயிட்டு வந்துட்டான்.
ம் பயந்து போய் நிற்க, ரொம்ப க மூஞ்சி வரைக்கும் இழுக்காதடா கண்ணா.
ஆ ஆ சரி,
பயத்தை வரு. எல்லாம் அது ஃபஸ்ட்டே வச்சுக்கிட்டு வெட்ட வேண்டியது தானே, பிள்ளை மேலே பட்டுறாமே. சரி, பெல்ட்டை கொஞ்சம் லூஸாக மாட்டிக்கோ. நில்லுடா போ தங்கப்பிள்ளை, நின்று. அண்ணன் பாப்பாவுக்கு கட்டி விட்டுக்கிட்டோம் பொறு.
அப்ப.
கீழே கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே பெருமாடா இருக்குது. மழை கொஞ்ச நேரம் வெறிக்க மாட்டேக்க. சூப்பராக இருக்காள குட்டி பொண்ணு. இங்கே பாரு, அம்மா பாருங்க, சல்லா குட்டி இங்கே பாரு, பயந்து நின்றுவாள ரோட்டில்.
வா போவோம். அப்படியே அப்படியே அப்படியே.
ஏ தங்க பொண்ணு இங்கே பாருங்க.
அம்மா. ஐயோ.